அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 3/7/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:58, சூரிய லக்னம் மிதுனம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக சிந்தனையுடன் காணப்படுவீங்க. அதை பற்றி பேசுவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். பணி சூழல் நன்றாக இருக்கு. உங்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல சூடான வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வீங்க. துணையிடத்துல அனுசரித்து செல்வது நல்லது. பண வரவு மிதமானதாக இருக்கு. பணம் சேமிக்கும் ஆற்றல் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். முகத்தில் பருக்கள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் சவால்கள் நிறைந்ததாக காணப்படும். உங்களிடம் ஈகோ பிரச்சனை காணப்படும். இது உங்கள் மேன்மைக்கு உகந்ததல்ல. பணியிட சூழல் உங்கள் சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுத்த உதவும். இன்று உங்கள் மனதில் குழப்பங்கள் உண்டாகும். பணியில் தொய்வு ஏற்படும். இன்று காதலை உங்கள் தந்தையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்களுக்கு மறுப்பு தெரிவிப்பாங்க. இது உங்களுக்கு கவலையளிக்கக்கூடியதாக இருக்கு. மிதமான பணவரவு காணப்படுகிறது. நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. இன்று தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாள். இன்று நீங்கள் உங்கள் முன்னேற்றத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் முன்னேற்ற பாதையில் தடைகள் காணப்படும். சிந்தித்து அறிவுபூர்வமாக நடந்து கொள்வது நல்லது. இன்று நீங்கள் உறுதியுடனும் எளிதாகவும் பணியாற்றுவீங்க. உங்கள் முயற்சியின் மூலம் நல்ல பலன்களை பெற முடியும். இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் மனதில் குழப்பங்கள் காணப்படும். இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பது இயலாது. நிதி நிலைமை சாதகமாக இல்லை. இன்றைய நாளின் முடிவில் தேவையில்லாத செலவினங்கள் கூட ஏற்படலாம். சூட்டின் காரணமாக முகத்தின் தோள்களில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சரியான முடிவுகளை எடுப்பீங்க.
இது உங்களுக்கு முடிவில் மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். பணியை பட்டியலிட்டு அட்டவணைப்படுத்தி செயலாற்றுங்கள். உங்கள் காதல் கதைகளில் வருவது போல இருக்கும். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இன்றைய நாளை கழிப்பீங்க. நிதி வளர்ச்சி இன்று அபரிவிதமாக காணப்படுகிறது. இன்று மகிழ்ச்சியின் காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிறைய மாற்றங்கள் காணப்படும். பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆன்மீக விஷயங்களுக்கு இன்று பலனளிக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை சாதாரணமாக மேற்கொண்டு நல்ல முறையில் முடித்து விடுவீங்க. இன்று காதல் காரணமாக இன்று உங்கள் தந்தையாருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பண வரவிற்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய நாள். கூடுதல் செலவினங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். தந்தையின் உடல்நலத்தில் கவனம் தேவை. அவருக்கு உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. பிரார்த்தனையில் ஈடுபடலாம். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடலாம். கவனக்குறைவின் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் மேற்கொண்ட பணியில் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் காதலுக்கு சாதகமான பலன்களை அளிக்காது. உங்கள் துணையிடத்துல மோதல்கள் ஏற்படும். இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும். உங்கள் சேமிப்பிற்கு சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவுகள் உட்கொள்வதன் காரணமாக சளி சம்பந்தமான தொற்று ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, இன்று ஒரு மந்தமான நாள். உங்களுக்கு இன்று நல்லது எது கெட்டது என பிரித்தறிய இயலாது. அதிர்ஷ்டத்தை நம்புவீங்க. அது மட்டும் இல்லாமல் என் கடின உழைப்பு தான் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. பணி சுமை அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் அதிகமாகும். அது குறித்த நேரத்தில் நிறைவேற்ற நிலையாத நிலைமையும் உங்களுக்கு காணப்படலாம். சிறந்த முறையில் நீங்கள் திட்டமிடுவதே இதற்கு காரணம். சரியான முடிவெடுக்க முடியாதவாறு சில குழப்பங்கள் காணப்படும். இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்கள் உணர்வுகளை கொட்டுவீங்க. நிதி வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்வது இன்று கடினம். இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படும். வெப்ப சம்பந்தமான பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
விருச்சிகம் ராசி
நண்பர்களே, பலவிதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். இன்று நன்றாக நீங்கள் பணியாற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீங்க. உங்கள் திறமை வெகுவாக பாராட்டப்படும். காதலுக்கு மிகவும் உகந்த நாள். உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் சாதகம் பெறும் வகையில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி வளர்ச்சி அபாரகரமாக இருக்கு. இன்று உங்கள் கடின உழைப்பின் பலனாக இன்று ஊக்கத்தொகை வடிவில் கூடுதல் நிதி நிலைமை ஆதாயங்களை அடைவீங்க.
ஆரோக்கியம் சிறந்த முறையில் காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க இன்றைய நாளை நீங்கள் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். சிறிய முயற்சியிலேயே பெரிய வெற்றிகளை காண்பிப்பீங்க. இன்று உங்கள் செயல்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கின்றது. இன்று நீங்கள் நன்றாக பணியாற்றுவீங்க. ஆனால் உங்கள் சக பணியாளர்கள் அல்லது உங்கள் கீழ் பணிபுரிவோரிடத்துல கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். காதல் விவகாரங்களை அடுத்த நாளைக்கு ஒத்தி போடுவது நல்லது. எதிர்பாராத பணவரவு காணப்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நிதி ஆதாயத்திற்கு வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சீராக இருக்கு. குறைபாடுகள் எதுவும் காணப்படாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, சமயோகித புத்தியின் மூலம் உங்கள் நண்பர்களின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். இன்று பணிகளை கையாளும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. முறையான அட்டவணை அமைத்து பணியாற்ற வேண்டியது அவசியம். இன்று காதலுக்கு உகந்த நாள். உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். கணிசமான பணத்தை நல்ல வகையில் நீங்க பராமரிக்க சிறிது போராட வேண்டியிருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவும் காணப்படாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, மன அழுத்தம் மற்றும் அசௌகரியங்கள் காணப்படும். கவனமாக திட்டமிட்டு இன்றைய தினத்தை நீங்க நிர்வகிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. பணியை பொறுத்தவரை இன்று நல்ல நிலை காணப்படும். மேலதிகாரிகளிடமிருந்து அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படாது. திருமணத்திற்காக பெற்றோரின் அனுமதியை பெற முயற்சிப்பீங்க. ஆனால் வெற்றி கிடைக்காது. வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். வரவை விட செலவு அதிகமாக காணப்படும். எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். சராசரி ஆரோக்கியம் காணப்படும். ஒவ்வாமை பிரச்சனைகள் காரணமாக தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உங்களின் சொந்த முடிவு எடுப்பதில் உறுதி காட்டுவீங்க. எளிதான பணிகளை கூட இன்று சுமையாக தெரியும். புத்திசாலித்தனத்துடன் நடந்து உங்கள் திறமைகளை நிரூபிக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. உங்களின் இந்த அணுகுமுறை உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். நிதி வளர்ச்சி சீராக இருக்கு. உங்கள் சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சீராக இருக்கு. தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.